அன்பே நம சிவாயம், அணியே நம சிவாயம், பண்பே நம சிவாயம், பரிவே நம சிவாயம். ஓம் நம சிவாய. மகா சிவராத்திரி இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளானது மிகவும் நன்னாள் மட்டுமல்ல, நாம் எதை நினைத்து சிவனை வேண்டுகின்றோமோ அது அத்தனையும் நமக்கு கிடைக்கும் ஓர் அருமையான நாள் என்றே சொல்லலாம். அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரப்போற இந்த சிவராத்திரி நாளானது சிவராத்திரி மட்டுமன்றி பிரதோஷமும் சேர்ந்தே வருகின்றது. இந்த நாளில இந்த மூன்று பொருட்களை வாங்கி நீங்க இவ்வாறு செய்தால் நீங்கள் எவ்வளவுதான் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் பணம் உங்கள் கையில் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மூன்று பொருட்களை இந்த நாளில் வாங்கினால் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அந்த வகையில முதலாவது பொருளாக என்னவென்று சொல்லி நாம் நோக்குவோமானால் வில்வம் இலை. நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம், சிவன் வில்வ இலைக்கு பிரியர் அப்படி என்பதுதான். ஏனென்று சொன்னால் சிவராத்திரியுடன் தொடர்புடைய ஒரு புராண கதை கூட உள்ளது. இரவு முழுவதும் சிவனை வேண்டி சிவலிங்கத்திற்கு ஓர் வேடன் வில்வமிலைகளால் பூஜை செய்தான் என்று கூறுவார்கள். அந்த வகையில இந்த நல்ல நாளில வில்வம் இலையை நீங்க வாங்கி அத சிவ ஆலயத்துக்கு பூஜைக்கு கொடுக்கறதோட மட்டும் இல்லாம வீட்டிலையும் எடுத்து வந்து நீங்க பூஜை செய்வீர்களாக இருந்தால் உங்கள் முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் தீரும். இரண்டாவதாக விபூதி. வழக்கமாகவே சிவபெருமானை நினைத்து விபூதி வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். அதே போல் இந்த நாளில் மாலை நேரத்தில் ஆலயத்திற்கு சென்று சிவனுக்கு படைத்து பூஜை செய்யுங்கள். கடைசியாக விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளை வீட்டிற்கு வாங்கி வந்தீர்களானால் உங்களுக்கு மங்களங்கள் அதிகமாக சேரும். ஏனென்றால் சிவனை பூஜை செய்து அவருடைய அருளை பெற்ற தினம் இந்த சிவராத்திரி. அதனால் இந்த நாளில் விரலி மஞ்சள் வீட்டில் வாங்கி வந்தால் உங்கள் குடும்பம் சுபீட்சமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நன்றி.